அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தை கடைசி நாள். இந்த பொருளை வைத்து சுற்றி போடுங்கள், கண் திருஷ்டி விலகும், தீய சக்திகள் போய்விடும்னு சொல்லியிருக்கிறேன். அது என்ன பொருள், எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள், வைத்தெரிச்சல்கள், நெகட்டிவ் வைப் இது அனைத்துமே போவதற்கு நாம் நிறைய முறைகளில் சுற்றி போடுவோம். முதல்ல இந்த கண் பார்வைகள்லாம் உண்மையா, இந்த கண் திருஷ்டியெல்லாம் உண்மையா அப்படின்னா ஆமாங்க, கண்டிப்பாக இது உண்மை. இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருப்போம். ஆஹா நல்லா இருக்குதே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் உள்ளுக்குள்ளார வெளியில் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளார பொறுமுவாங்க. இந்த மாதிரி செய்கிற விஷயங்கள் தான் நம்மளுக்கு கண் திருஷ்டியாக நம்மளுக்கு வரும். அதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைகளில் நாம் அமாவாசை நாட்களில் சுற்றி போடுவோம். இந்த மாத கடைசியிலும் நாம் சுற்றி போட வேண்டும். அடுத்து பிறக்கக்கூடிய மாதம் நம்மளுக்கு ஒரு நல்லதொரு மாதமாக அமைவதற்கு இது வந்து ரொம்பவுமே உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாத கடைசி நாள் சுற்றி போடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள் விலகி நம்ம வீட்டில் நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் இருந்தாலும் அதுவும் விலகிவிடும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. சரி, இதை இப்போ எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல்ல சுற்றி போடுவதற்கு தேவையான பொருட்கள் கல்லுப்பு ஒரு கைப்பிடியாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கல்லுப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சால்ட்டு தூள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா வரமிளகாய், நம்ம அந்த சிகப்பு மிளகாய்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வரமிளகாய் உங்களுக்கு ஏழு ஐந்து ஒன்பது அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இது இரண்டையும் எடுத்து நீங்கள் ஒரு கண்ணாடி பவுலில் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் கைகள்லையே வச்சுக்கோங்க. ஆனால் கீழே சிந்தாமல் பார்த்துக்கோங்க. அந்த உப்பு இதெல்லாம் வந்து கீழே ஒன்று ரெண்டு சுற்றும் போது சிந்தாமல் பார்த்துக்கோங்க. இல்லை இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு என்னென்னா படி. உங்கள் வீட்டில் படி இருக்குது அப்படின்னா அதில் போட்டு இதை சுற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த முறைகளில் தான் சுற்றி போட்டாங்க. அதனால் படி இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. படி, உலக்கு இது மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையே பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப விசேஷமானது. இந்த இரண்டு பொருட்களையும் அந்த படியில் போட்டு நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி நின் நிற்க வச்சுக்கணும். நீங்கள் யாரை சுற்றி போடுறீங்களோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையுமே கிழக்கு பக்கமாக நிறுத்திவிட்டு நம்ம வந்து எட்டு முறை வலதுபுறமாகவும் எட்டு முறை இடதுபுறமாகவும் சுற்றிவிட்டு இதை கொண்டு போய் நீங்கள் நெருப்பில் போட்டுடுங்க. இவ்வளவுதான். இதை சுற்றி போட்டு விட்டுட்டு கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு குளிக்கிற நீரில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த நீரையும் நீங்கள் அந்த நீரில் தான் நீங்கள் குளிக்கணும். ஒரு ஒரே ஒரு கைப்பிடி உப்பு போட்டுட்டு நீங்கள் குளிக்கிற நீரில் போட்டுட்டு குளிங்க. குளிச்சுட்டு வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த நீர், ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு வீடு முழுவதும் சுற்றி விடு தொளிச்சு விட்டுருங்க. வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப், எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகி தீய சக்திகள்லாம் ஓடிரும். இப்போ நம்மளுக்கு மாசி மாதம், அது விஷ்ணு புண்ணியபதி காலம் அப்படின்னு நம்மளுக்கு ஆரம்பிக்குது. அந்த விஷ்ணு புண்ணியபதி காலத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்மளுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய இந்த மாதத்தை ரொம்ப செல்வ செழிப்பாக ஒரு நல்ல மாதமாக நம்ம ஆரம்பிக்க வேண்டும். அதனால தான் தை கடைசி நாளே நம்மளுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள், வைத்தெரிச்சல்கள், தீய சக்திகள் இது அனைத்தையும் விரட்டிவிட்டு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபோட அடுத்த மாதத்தை நாம் எதிர்கொள்ள தயாராகி விடுவோம். சரி, இப்படி நீங்கள் சுற்றி போட்டுட்டீங்க. சுற்றி போட்டுட்டு நீங்கள் குளிக்கிற நீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை கலந்து அதையும் நீங்கள் குளிச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வீட்டில் மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டுருங்க. அதுவும் ரொம்பவுமே சிறந்தது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு மாத கடைசியும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வியாழக்கிழமைகள்லாம் சுற்றி போடுவதற்கு எங்களுக்கு டைம் இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாள், இதை வந்து நம்ம தை மாதத்தின் கடைசி நாள் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா. ஆனால் ஒவ்வொரு மாத கடைசியிலும் இந்த மாதிரி நீங்கள் சுற்றி போட்டுட்டு அதை அதுக்கப்புறமாக நீங்கள் அதுக்கு அடுத்த மாதத்திலிருந்து நீங்கள் துவங்கும் போது அந்த மாதம் முற்றிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே மாதிரி வீண் விரய செலவுகள், அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, வீட்டில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படாமல் ஒரு நல்ல மாதமாக நம்மளுக்கு இருக்கும். நம்ம பணத்தை வந்து வீணாக விரயமாக செலவு பண்ணுற அந்த செலவுகள்லாம் நம்மளுக்கு ஏற்படாது. இப்போ உறவினர்களுக்கிடையே, குடும்ப உறவினர்களுக்கிடையே, இல்லை கணவன் மனைவிகளுக்கு இடையே வந்து நிறைய சண்டைகள் வருதுன்னா அதுக்கு காரணமும் இந்த கண் திருஷ்டியாகத்தான் இருக்க முடியும். ஆக இந்த மாத கடைசியில் நாம் இந்த மாதிரி சுற்றி போடும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி பிறக்க போகும் மாசி மாதத்தை நம்மளுக்கு ஒரு நல்ல மாதமாக, அற்புத மாதமாக நம்மளுக்கு அமையும். அதனால் ஒவ்வொரு மாத தமிழ் மாத கடைசி நாள் நீங்கள் இந்த மாதிரி சுற்றி போடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் கண் திருஷ்டியில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே நீங்கள் இதை எப்பெல்லாம் இந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வேறு லெவலுக்கு மாறி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்தும் விலகி ஒரு நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.